வணக்கம். அதிகாரம் 58 கண்ணோட்டம். குறள் எண் 580. பெயக்கண்டும் நஞ்சுண்டமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். இந்த குறள் என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். பெயக்கண்டும் அப்படின்னா இடக்கண்டும். எதனை இடக்கண்டும்? நஞ்சுண்டமைவர். நஞ்சினை ஒருவர் நமக்கு இடுப்பதை கண்ட பின்னரும் உண்டமைவர். அவரோடு அந்த நஞ்சினையே உண்ட பின் உண்டு அந்த யார் நஞ்சிட்டாரோ அவரோடு பழகுவர். யார்? நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். விரும்பத்தக்க கூடிய ஒரு நாகரிகமான கண்ணோட்டம் வேண்டும் என்று எண்ணுபவர். அதாவது நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, கிறிஸ்பா அந்த குறள்லேருந்து பெயக்கண்டு, அதாவது நஞ்சினை தனக்கு இடுவதை ஒருவர் கண்ட பின்னும் அந்த நஞ்சினை இட்ட அந்த கூழையோ எதனையோ உண்டு அந்த நஞ்சினை இட்டவரிடம் பழகுவர். யார் இப்படிப்பட்ட குணத்தை கொண்டவராக இருப்பார் எனில், அவர் யார் ஒருவர் ஒரு நாகரிகமான கண்ணோட்டத்தை விரும்புகிறாரோ அவரே அவ்வாறு இருப்பார் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறள் மூலமாக சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: அனைவராலும் விரும்பத்தக்க கண்ணோட்டத்தை விரும்புகின்றவர் பழகியவர் தனக்கு நஞ்சு இடக்கண்டாலும் அதனை உண்டு அவரோடு பழகுவர். நன்றி. நாளைக்கு வேறொரு குறளில் சந்திக்கலாம்.